கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் தம்முடைய அளவில்லாத கிருபை நிழலுக்குள்ளாக உங்களை மூடி, உங்களை பாதுகாத்து, உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தாம் சிருஷ்டித்த யாவற்றின் மீதும் அவர் அன்புள்ளவராக இருக்கிறார். அவர் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா சிருஷ்டிப்புகளின் மீதும் செலுத்தக்கூடிய அன்பு தேவத்துவத்திலே அவர் செலுத்துகிற ஒரு அன்பு. எல்லா உயிரினங்களும் போஷிக்கப்படவும், எல்லா உயிரினங்களும் இந்த பூமியிலே பலுகி பெருகவும் அவர் ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தின்படி இதுவரையிலும் அவர் கட்டளையிட்டிருக்கிற, அவர் உருவாக்கி இருக்கிற எல்லா சிருஷ்டிப்புகளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. எஸ்தர் ராணியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது.
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான்.
ஆகாஸ்வேரு ராஜா எஸ்தர் ராணியின் மேல் அன்பு வைத்தார். மற்ற எல்லாரை காட்டிலும் எஸ்தர் மீது அவர் அன்பு வைத்தார். எஸ்தர் மீது அவர் அன்பு வைத்ததனால் அங்கே எஸ்தர் பட்டத்து ராணியாக்கப்படுகிறாள். அது மாத்திரமல்ல, எஸ்தர் ராணியின் மூலமாக யூதர்களுக்கு அங்கு ரட்சிப்பு கிடைத்தது. யூதர்களுக்கு எதிராக எழும்பின ஆமோனுடைய கிரியைகள் யாவும் முறியடிக்கப்பட்டது. அவளுடைய வேண்டுதல் அங்கே ராஜாவினுடைய சமூகத்திலே அங்கீகரிக்கப்பட்டது. அதன் மூலமாக யூதர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். பொதுவாக அன்பு என்ற வார்த்தைக்கு இந்த பூமியிலே மேலான ஒரு வார்த்தை இல்லை. எல்லா சிருஷ்டிப்புகளின் மீதும் எல்லா சிருஷ்டிப்புகளும் அன்பாக இருக்க வேண்டும். இது அன்புக்குரிய ஒரு பிரமாணம். சிருஷ்டிப்புகள் மீது வைக்கக்கூடிய அன்பு ஒரு மனிதனை சக சிருஷ்டிப்புகளுக்குள்ளாக உயர்ந்தவனாக்குகிறது. சக மனிதர்கள் மீது வைக்கக்கூடிய அன்பு, மிருகங்கள் மீது வைக்கக்கூடிய அன்பு, பறவைகள் மீது வைக்கக்கூடிய அன்பு, இப்படியாக தேவத்துவத்திலே உருவான எல்லா சிருஷ்டிப்புகளின் மீதும் அன்பு செலுத்துகிறவர்கள் உண்டு. அநேகர் இந்த அன்பினால் தங்களுக்கு அநேக உபாதைகளை பெற்றுக்கொண்டும் இந்த பூமியிலே வாழ்ந்தவர்கள் உண்டு. அவர்களை குறித்து மகான்கள் என்றும் மகத்துவமானவர்கள் என்றும் வரலாறு சாட்சியிடுகிறது. இது தேவத்துவத்தில் உண்டாகக்கூடிய அன்பு. இது உலகத்தில் உள்ளவர்கள் உலகத்தில் உள்ளவைகள் மீது செலுத்தக்கூடிய ஒரு அன்பு. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, சிருஷ்டிப்புக்கள் மீது வைக்கக்கூடிய அன்பு அல்ல, சிருஷ்டிகரின் மீது வைக்கக்கூடிய அன்பு, அந்த அன்பே மேலானது என்று. சிருஷ்டிப்புக்கள் மீது வைக்கக்கூடிய அன்பு தேவத்துவ அன்பு, சிருஷ்டிகர் மீது வைக்கக்கூடிய அன்பு கர்த்தத்துவ அன்பு. கர்த்தர் தாம் உருவாக்கின எல்லா மனிதர்களை காட்டிலும் இஸ்ரவேலர்களிடத்திலே அன்புள்ளவராக இருந்தார். ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது.
அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பினிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களில் எல்லாம் அவர்களை தூக்கிச் சுமந்து வந்தார்.
இஸ்ரவேலர்களிடத்தில் கர்த்தர் அன்பு வைத்தார். ஏன் இஸ்ரவேலர்களிடம் அவர் அன்பு வைத்தார்? இஸ்ரவேலர்களுக்குள் அழியாமை என்ற நித்திய ஜீவன் அவர்களுக்குள் இருந்தது. அந்த ஜீவன் ஆத்துமா. அந்த ஜீவன் புறம்பே இருக்கிறவர்களிடத்தில் இல்லை, அது இஸ்ரவேலர்களிடத்தில் மாத்திரம் இருந்தது. அதனால் கர்த்தத்துவத்தின் அன்பு கர்த்தத்துவத்திலே சிருஷ்டிக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் மீது இருந்தது. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். முதலாவது பார்த்தோம், சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா சிருஷ்டிப்புகள் மீது அன்பாக இருக்க வேண்டும். இது தேவத்துவத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற கிரியைக்குரிய ஒரு காரியம். ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்கிறார், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் நீங்கள் அன்பு கூறாதிருங்கள், ஏனென்றால் இவைகள் அழிந்து போகும். அப்ப அன்பு கூற வேண்டியது எதிலே? நாம் அன்பு கூற வேண்டியது அழியாமையுள்ள ஜீவனுக்குரிய காரியத்திலே. நாம் அன்பு கூற வேண்டியவர்கள் அழியாமைக்குரியவர்கள். அந்த அழியாமைக்குரியவர்களிடத்தே நாம் அன்பு செலுத்த வேண்டும். உலகத்தில் உள்ளவைகளுக்காக அன்பு செலுத்துபவன் உலகத்துக்குரியவன். உலகத்துக்குரியவைகளை காட்டிலும் மேலான அன்பு அழியாமை என்ற ஜீவனை நமக்கு கட்டளையிட்டிருக்கிற கர்த்தத்துவத்திலே கர்த்தரிடத்திலே வைக்கக்கூடிய அன்பு. அந்த அன்பு நம்மை கர்த்தரிடத்திலிருந்து அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ளத்தக்க விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பன்னிரெண்டாவது வசனத்திலே நாம் வாசித்தோம் என்றால்,
அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக் கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தினிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம்.
நாமத்தின் நிமித்தம் பகைக்கப்படுவீர்கள். இப்படி பகைக்கப்படுவது அக்கிரமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தத்துவத்திலே அன்பு கர்த்தத்துவத்திலே வைக்கக்கூடிய பிரமாணத்தின் மீது வைக்கக்கூடிய அன்பு. இந்த கடைசி ஏற்பாட்டின் காலத்திலே சுபாவ அன்பு தணிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதுகிற சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தொன்பது, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு வசனங்கள்.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன்.
தேவ அன்பு இல்லாததனால் கிறிஸ்துவினிடம் வராமல் இருந்த ஒரு ஜனம் அங்கே இருந்தது. அவர்கள் கர்த்தத்துவத்திலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். இங்கே தேவ அன்பு எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? தேவ அன்பு என்பது கிறிஸ்துவிடம் வரக்கூடியவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அன்பு, கிறிஸ்துவின் மீது வைக்கக்கூடிய அன்பு தேவ அன்பு. அது கர்த்தத்துவத்துக்குரிய அன்பு. இங்கே யூதர்களிடத்திலே அந்த அன்பு இல்லாதிருந்தது. அதனால் தான் அவரை சிலுவையிலே அறைவதற்காக அவர்கள் ஒப்புக் கொடுத்தார்கள். தேவ அன்பு இல்லாததினால், கர்த்தத்துவத்திலே அன்பு இல்லாதபடியினால் வந்திருந்தவர் இன்னார் என்று அவர்களால் அறிய முடியவில்லை. பிதா கிறிஸ்து மீது அன்பு வைக்கிறது போல குமாரனும் குமாரனை யார் விசுவாசிக்கிறார்களோ, கர்த்தத்துவத்தில் தேவ அன்பு கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் அவரும் அன்பாயிருக்கிறார். பிதா அனுப்பப்பட்டிருக்கிற வார்த்தையிலே குமாரனிலே அன்பாயிருக்கிறார். குமாரன் தன்னை யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களிடத்தில் அன்பாயிருக்கிறார். இது கர்த்தத்துவத்திலே ஆத்துமா என்ற உள்ளான மனிதனை கொண்டிருக்கிறவர்கள் வைக்கக்கூடிய அன்பு. நான் பிதாவிடம் அன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறவன் குமாரனிடத்திலும் அன்பு வைத்திருப்பான். குமாரனிடத்தில் அன்பு வைக்காதவன் பிதாவினிடத்திலும் அன்பு வைக்கிறதில்லை. பிதாவினிடத்திலும் குமாரனிடத்திலும் அன்பு வைக்காதவர்கள் கர்த்தத்துவத்திலே அன்பு வைக்காதவர்கள். இந்த அன்பு கர்த்தத்துவத்துக்குள்ளாக கட்டப்பட்டிருக்க வேண்டும். இந்த அன்பு கர்த்தத்துவத்துக்குள்ளாக கட்டப்பட்டிருக்கும் போது இந்த அன்பிலே நிலைத்திருக்கிறவன் பிதாவினுடைய கட்டளைகளை கற்பனைகளை ஏற்றுக்கொள்வான். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
கிறிஸ்து இங்கே சொல்கிறார், அவர் பிதாவின் கற்பனைகளை கைக்கொள்வது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என் அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்கிறார்.
குமாரன் பிதாவினுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து இந்த பூச்சக்கரத்திலே கிரியைகளை செய்தார். குமாரன் கட்டளையிட்டபடி அவருடைய வலது கரத்திலிருந்து அனுப்பப்பட்ட நட்சத்திரங்கள் மூலம் அவர் அனுப்பி வைத்த பிரமாணங்களை, அந்த கற்பனைகளை யாரெல்லாம் கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கிறிஸ்துவினிடத்தில் அன்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். கிறிஸ்துவினிடத்தில் அன்புள்ளவர்களாக இருக்கிறவர்கள் பிதாவினிடத்தில் அன்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். இந்த அன்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? வேதம் சொல்கிறது, இந்த அன்பு முழு இருதயத்தோடு செலுத்தக்கூடிய ஒரு அன்பு. உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
இந்த அன்பு முழு இருதயத்தோடு இருக்க வேண்டும். முழு இருதயத்தோடு கர்த்தத்துவத்துக்காக வைக்கக்கூடிய அன்பு பிரமாணங்களை ஏற்றுக்கொள்ளும். முழு இருதயத்தோடு ஒருவன் கர்த்தரிடத்திலே விசுவாசம் வைக்கும் பொழுது, கர்த்தரிடத்திலே அன்பு கூறும் பொழுது, அவனுடைய இருதயம் பிரமாணங்களை ஏற்றுக்கொள்ளத்தக்க விதமாய் அது திறக்கப்படும். பிரமாணம் அங்கே விதைக்கப்படுகிற விதையாய் பலன் கொடுக்கிற விருட்சமாய் வளரும். சபை தூதர்கள் மூலம் ஒவ்வொரு சபைக்கென்று கொடுக்கப்பட்ட காலத்திலும் வார்த்தை பிரமாணமாய் சபை தூதர்கள் மூலம் அறிவிக்கப்பட்டது. இதை உள்ளான இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு யார் கர்த்தரிடத்திலே அன்பு செலுத்தினார்களோ அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். தூதர்கள் மூலம் கொடுத்து அனுப்பப்பட்ட பிரமாணங்களை ஏற்றுக்கொள்ளத்தக்க விதமாய் அவர்களுடைய இருதயம் அங்கே திறக்கப்பட்டது. அவர்களுடைய இருதயம் திறக்கப்பட்டதனால் அவர்கள் ஜீவனுக்குரியவர்களாக மாற்றக்கூடிய அந்த வார்த்தையை விசுவாசித்தார்கள். அந்த வார்த்தை மீது வைத்த விசுவாசம் அவர்களை நித்திய ஜீவனுக்குள்ளாக கொண்டு சென்றது. இயேசு கிறிஸ்துவினிடத்திலே மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாக ஒரு வாலிபன் வருகிறான். அவன் அவரை பார்த்து, ஆண்டவரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள பெற்றுக்கொள்ள நான் எவைகளை செய்ய வேண்டும் என்பதாய் கேட்கிறார். இயேசு அவனிடம் அன்பு கூர்ந்து, சிலுவையை எடுத்து என்னை பின்பற்றி வா என்றார். அவர் கர்த்தத்துவத்திலே அந்த வாலிபனும் இருந்தபடியினால் அந்த வாலிபனிடத்திலும் அன்பு செலுத்தினார். ஆனால் அந்த வாலிபன் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்திலே அன்பு செலுத்தவில்லை. முழு இருதயத்தோடு அவன் அன்பு செலுத்தாததினால் கட்டளையிட்ட அந்த பிரமாணம் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தது. சிலுவை சுமந்து கொண்டு வர வேண்டும் என்பது நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்படாத ஒன்று. ஆனால் அவர் மூலம் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை அவரோடு இருந்த அப்போஸ்தலர்கள் விசுவாசித்தார்கள். யாரிடம் போவோம் என்று அங்கே பேதுரு கர்த்தரிடத்திலே சாட்சி கொடுக்கிறான். இங்கே அந்த வாலிபன் உள்ளான இருதயத்தோடு முழு இருதயத்தோடு அவரிடத்திலே அன்பு கூறாதபடியினால் அவன் கர்த்தர் கட்டளையிட்ட அந்த புதிய பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனுடைய இருதயம் முழுமையாக கர்த்தரிடத்திலே அன்பு செலுத்தாதபடியினால் அவர் கட்டளையிட்ட அந்த பிரமாணத்தை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதபடியினால் அவன் அங்கே தலைகுனிந்தவனாக செல்கிறான். கிறிஸ்துவின் சமூகத்தை விட்டு கடந்து செல்கிறவனாக, நித்திய ஜீவன் என்ற கிருபை இழந்தவனாக செல்கிறான். கர்த்தரிடத்திலே அன்பு செலுத்தக்கூடியவர்களில் இரண்டு பிரிவான தன்மையுள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் முழு இருதயத்தோடு அவரிடத்திலே அன்பு செலுத்துகிறவர், இன்னொருவர் உலகத்தில் உள்ளவைகளுக்காக அவரிடத்திலே அன்பு செலுத்துகிறவர். உலகத்திலே இருக்கக்கூடிய தேவத்துவ ஆசீர்வாதங்களுக்காக அன்பு செலுத்துகிறவர்கள் ஒருபுறம் இருக்கிறார்கள். அழியாமை என்ற நித்திய ஜீவனுக்காக கர்த்தத்துவத்திலே முழு இருதயத்தோடு அவரிடத்திலே அன்பு செலுத்துகிறவர்கள் ஒருபுறம் இருக்கிறார்கள். வலப்புறம் உள்ளவர்கள் முழு இருதயத்தோடு கர்த்தத்துவத்திலே கர்த்தரிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்கள். முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்திலே அன்பு செலுத்தும் போது கர்த்தருடைய பிரமாணங்களை கொண்டு வரக்கூடிய தூதர்களை ஏற்றுக்கொள்ளத்தக்க விதமாய் இருதயம் திறக்கப்படும். கர்த்தரிடத்திலிருந்து அனுப்பப்படுகிறவன் கர்த்தருடைய பிரமாணத்தை கொண்டு வருகிறவன் என்பதை விசுவாசிக்கத்தக்க விதமாய் அந்த இருதயம் அவனுக்கு திறக்கப்படும். இது கர்த்தத்துவத்திலே முழு இருதயத்தோடு அன்பு கூறக்கூடிய ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஆத்மா பெற்றுக்கொள்ளக்கூடிய நித்திய ஜீவனுக்குரிய காரியம். உலகத்தில் உள்ளவைகளுக்காக அன்பு செலுத்துகிறது இருதயத்தில் ஆழத்தில் இருந்து முழு இருதயத்தோடு செலுத்தக்கூடிய அன்பு அல்ல. கர்த்தத்துவத்திலே கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடு அன்பு கொண்டதால் உலகத்தில் உள்ளவைகள் கிடைக்கும். மேலானவைகளை நமக்கு கொடுக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். எந்த விதத்திலும் இந்த பூமிக்குரிய காரியத்திலே ஒப்பிட முடியாத ஒரு பலத்த ஆசீர்வாதத்தை நமக்காக கொடுக்கும் கர்த்தர் தம்முடைய ஆதீனத்திலே தீர்மானம் பண்ணியிருக்கிறார். அதைத்தான் ஒவ்வொரு காலத்திலும் அவர் நிறைவேற்றி வருகிறார்.
வேதம் சொல்கிறது, நாமத்தை ஏற்றுக்கொள்ளாதது அக்கிரமம். நாமத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அக்கிரமக்காரர்கள். அந்த நாமம் பிதாவின் இடத்திலிருந்து குமாரன் மூலமாய் கட்டளையிடப்பட்டிருக்கிற கொண்டு வரப்படுகிற பிரமாணம். அந்த பிரமாணத்தை ஏற்றுக்கொள்கிறவன் ஜீவனுக்குரியவன். அந்த பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ளாதவன் அக்கிரமக்காரன். சோதோம் கொமோரா பட்டணத்தாரை குறித்து சொல்லப்படும் பொழுது சோதோம் கொமோரா பட்டணத்தார் அக்கிரமக்காரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனங்களிலே நாம் இதை பார்க்கிறோம்.
சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்திலே அவபக்தியாய் நடப்பவர்களுக்கு அவைகளை திருஷ்டாந்தமாக வைத்து அக்கிரமக்காரருக்குள் வாசமாயிருக்கையில் அவருடைய காம விகார நடக்கையால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவருடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க.
அங்கே சோதோம் கொமோரா பட்டணத்திலே இருந்த அந்த அக்கிரமக்காரர்களுக்கு நடுவே இருந்த லோத்து அந்த அக்கிரமத்தை ஏற்றுக்கொள்ளாதபடியினால் அங்கே ரட்சிக்கப்பட்டான். அந்த அழிவிலிருந்து அவன் காக்கப்பட்டான். தேவனிடத்திலே பிதாவினிடத்திலே கர்த்தத்துவத்தின் மூலமாக வைக்கக்கூடிய அன்பு ரகசியங்களை அறியத்தக்க விதமாய் நம்முடைய இருதயத்தை திறந்து கொடுக்கும். ரகசியங்களை அறியத்தக்க விதமாய் நம்முடைய கண்களை திறந்து கொடுக்கும். ஒவ்வொரு சபை காலத்திலும் ரகசியங்களை கொண்டு வருவதற்காக, ரகசியத்தை வெளிப்படுத்துவதற்காக கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி வந்துள்ளார். ஒவ்வொரு சபைக்காலத்திலும் பிரமாணத்தை கொண்டு வந்த தூதர்கள் பிரமாணத்தை சாட்சியிட்டார்கள். கடைசி ஏற்பாட்டின் காலத்திலே கர்த்தருடைய சமூகத்திலே இருந்து அனுப்பப்பட போகிற சாட்சிகள் இந்த கடைசி ஏற்பாட்டிலே கர்த்தருடைய சாட்சிகளை இந்த பூச்சக்கரத்திலே சொல்லி வரும். கர்த்தத்துவத்திலே கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்கள் அந்த சாட்சிகளை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த சாட்சிகளை ஏற்றுக்கொள்ளத்தக்க விதமாய் அவர்களுடைய இருதயம் திறந்து கொடுக்கப்படும். முழு இருதயத்தோடு கர்த்தத்துவத்திலே கர்த்தரிடத்திலே நாம் அன்பு செலுத்தும் போது நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு ரகசியங்களை அறியத்தக்க விதமாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபைகளை நாம் அறிந்து கொள்ளலாம்.
இந்த கடைசி ஏற்பாட்டிலே தேவ திட்டம் இந்த பூச்சக்கரத்துக்கு சாட்சியிடப்படவும், இந்த கடைசி ஏற்பாட்டிலே இடிமுழக்க ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படவும் பிதாவின் சமூகத்திலிருந்து அனுப்பப்பட்டுள்ள தூதர்கள் மூலம் கொடுக்கக்கூடிய சாட்சி இந்த பூச்சக்கரத்திலே கர்த்தத்துவத்திலே கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடு இருக்கிறவர்கள் விசுவாசிக்கத்தக்க விதமாய் அவர்களுடைய இருதயங்களிலே கிரியை செய்யும். நம்முடைய இருதயங்களே தேவ அன்பு நிறைந்திருக்கும்படி, கர்த்தத்துவத்திலே நாம் கர்த்தரிடத்திலே வைக்கக்கூடிய அன்பு நிறைந்திருக்கும்படி நமக்கு கர்த்தர் கிருபையை கட்டளையிடுவாராக. கர்த்தர் அன்பு, தேவ அன்பு உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென், ஆமென்.